ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி இடையப்பட்டி தேர்ட் டேர்ம் அறிவியலில் ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த்தில் சயின்ஸில் முதல் பாடம் பசுமை சுற்றுச்சூழல் அப்படின்னு இருக்குது. அதில் ஆஹா அறிவியலில் ஒரு ஆக்டிவிட்டி, அதில் சுத்தமான பால், நீர் கலந்த பால், அதை எவ்வாறு கண்டுபிடிக்கிறது அப்படின்னு ஒரு ஆக்டிவிட்டி. அதில் சுத்தமான பால் என்ன செய்யுது, நீர் கலக்காதனால அந்த எழுது பலகையில் மெதுவாக வடிஞ்சு வெள்ளை நிற கோட்டோடு தெரியும். தண்ணி கலந்த பால் என்னது, அடர்த்தி குறைவாக இருக்கிறதுனால அது எழுது பலகையில் விரைவாக வடிஞ்சு வந்துடும். இப்போ நம்ம அதை செய்ய போகிறோம். பால் எடுங்கப்பா. கோபியா, அந்த நீர் கலந்த பால் தண்ணி வடிஞ்சு ஓடி வருது. அந்த தண்ணி கலக்காத பால் இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக விடுப்பா. தண்ணி பாலை விடு, இன்னும் கொஞ்சம் விடு. அது அப்படியே நின்றுக்கிடுது. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, அது சுத்தமான பால், இது நீர் கலந்த பால் அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நீங்கள் என்ன செய்யணும், வீட்டில் பெற்றோர்கிட்ட போய் தேன் இருக்கும், தேனை வந்து சுத்தமான தேனா கலப்படம் பண்ண தேனா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்கள் பெற்றோர்கிட்ட கேட்டு அதை பற்றி அறிஞ்சிட்டு வரணும். தண்ணியில் கொஞ்சம் காலம் ஒரு டம்ளரில் தண்ணி எடுத்துட்டு அதில் தேனை விடும்போது நல்ல தேனுன்னா அப்படியே போய் கீழே நின்றுக்கிடும். தண்ணி கலந்தது கலப்படம் பட்டது அப்படின்னா என்ன செய்யும், அப்படியே அது ஸ்ப்ரெட் ஆயிரும். அதனால் இதை நீங்கள் உங்கள் பெற்றோர்கிட்ட கேட்டு ஆலோசனை கேட்டு தெரிஞ்சுட்டு வாங்க. Okay, thank you.